மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
நாங்கள் சென்னையிலேருந்து 9ஆம் மாதம் இங்கே வந்திருந்தோம். புதுசாக ஃபஸ்ட்டு முறை குழந்தை இயேசு சர்ச்சுக்கு வந்தது 9ஆம் மாதம். இங்கே வந்துட்டு போனவுடனே நான் சொன்னேன், என்ன நிறைய பேர் சாட்சி சொன்னாங்க. சரி, எனக்கும் ஒரு அதிசயம் நடந்தால் நாங்கள் அடுத்த வாட்டி இந்த குழந்தை இயேசு கோயிலுக்கு தஞ்சாவூருக்கு வந்து நான் சாட்சி சொல்வேன்னு வேண்டிக்கின்னு போனேன். போயிட்ட மறு மாதமே எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை. சும்மா சாதாரணமாக தான் இருக்கும்னு நினச்சி ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனதுக்கு ஹார்ட் பிரச்சனை, ஓப்பன் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் தைரியமாக சரி நம்ம குழந்தை இயேசு கோயிலில் சாட்சி சொல்கிறேன்னு வேண்டின்னு இருக்கோமே, நடக்கட்டும் சார் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரை நான் ஆப்ரேஷனுக்கு தேத்தி அமுச்சு வச்சேன். 5% தான் உங்களுது, 5% எங்களுது, அவர் ரொம்ப சிவியராக இருக்காருன்னு. அப்பயும் நான் குழந்தை இயேசு கோயிலில் தான் நினச்சேன், மா நீயே தான் எனக்கு எல்லாமே நீங்கள் தான் எனக்கு செஞ்சு தரணும், எனக்கு நல்ல ஒரு அதிசயத்தை தரணும். நான் நிறைய சாட்சி கேட்டேன் உங்கள் மூலியமாக தஞ்சாவூரில். நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அதுக்கு ஒரு சாட்சியாக நிற்போன்னு நான் வேண்டினேன். அதேமாரி எங்கள் வீட்டுக்காரருக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சுது. 4வது நாள் நான் போய் பார்க்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் என்னை பார்த்து சிரித்தார். அப்போ எனக்கு குழந்தை இயேசு பக்கத்தில் நின்று சிரித்த மாரியே இருந்தது. சரி நம்ம போய் தஞ்சாவூர் கோயிலில் மொதல் வியாழக்கிழமை போய் சாட்சி சொல்லிட்டு வந்துடலான்னு. அதேமாரி என் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி 10 மாதம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லைன்னு அவங்க மாமியார் கேட்டாங்க. ஆனால் இப்போ என் பொண்ணு 6 மாதம் ஆகுது குழந்தை உண்டாய். அதுவும் எனக்கு குழந்தை இயேசு மூலியமாக தான் கிடச்சிது. இந்த 2 சாட்சியும் நான் அந்த குழந்தை இயேசு கோயிலில் வச்சுட்டு போகிறேன். இன்னமும் எனக்கு நல்ல அதிசயம் நடக்கும். எனக்கு அதிசயத்தை நிறைய செய்வார் இந்த குழந்தை இயேசு கோயில். இந்த அற்புதங்களை செஞ்ச குழந்தை இயேசுக்கு எங்களோட நன்றி.